வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ் என்கின்ற ஒரு ஆண் குழந்தையும் இருக்கின்றது. இதையெல்லாம் மறைத்துவிட்டு தான் மனோஜை கல்யாணம் செய்திருக்கிறார். ஆனால் இந்த ஒரு உண்மை யாருக்கும் தெரியாத நிலையில் தினேஷ் என்பவருக்கு மட்டும் ரோஹிணி பற்றிய பழைய விஷயங்கள் தெரிந்திருக்கின்றது. அதனால இந்த ஒரு விஷயத்தை வைத்து ரோஹிணியை மிரட்டி அவ்வப்போது பணத்தை பறித்து வந்தார். தற்போது இதற்கு ஒரே அடியாக முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தினேஷ் ரோஹிணியிடம் 30 லட்சம் பணம் கேட்டு டிமாண்ட் பண்ணியிருக்கிறார். ஆனால் ரோஹிணியிடம் அந்த அளவுக்கு பணம் இல்லாததால் தினேஷ் கதையை முடிக்க வேண்டும் என்பதற்காக லோக்கல் ரவுடி செட்டியிடம் உதவி கேட்டிருக்கிறார். அந்த செட்டி உதவி பண்ண தயாரான நிலையில் அவர் ரோஹிணியிடம் முத்துவிடம் இருக்கும் ஒரு வீடியோவை கேட்டு டீல் பேசியிருக்கிறார். ரோஹிணிக்கும் வேறு வழி இல்லாததால் முத்துவிடம் இருந்த வீடியோவை எடுத்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது எதுவும் தெரியாத தினேஷ் ரோஹிணியை பயமுறுத்தி பணத்தை பறித்து விட வேண்டும் என்பதற்காக அவ்வப்போது மனோஜுக்கும் மொட்டை கடுதாசி போட்டு பயங்காட்டி வருகிறார். அந்த வகையில மனோஜுக்காக கோவிலில் ஒருவர் காத்துக் கொண்டிருக்கிறார் என்ற தகவல் போயிருக்கின்றது. இதை தெரிந்து கொண்ட மனோஜ் அந்த மொட்டை கடுதாசி நபர் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ரோஹிணி மற்றும் அடியாட்களை கூட்டிட்டு போகிறார். அங்கே போனதும் சாமியார் வேஷத்தில் தினேஷ் மனோஜிடம் பேசுகிறார். இதையெல்லாம் பார்த்த பயத்தில் ரோஹிணி எதுவும் பேச முடியாமல் வாயடைத்து போய் நின்று வேடிக்கை பார்க்கிறார். அப்பொழுது மனோஜ் யார் உன்னிடம் இந்த கடதாசியை கொடுத்தார் என்று கேட்ட நிலையில் உன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் என்று சொல்லிய நிலையில் மனோஜ் முத்து போட்டோவை மொபைலில் இருந்து காட்டி இவன் தான் என்று கேட்கிறார். அதற்கு அந்த தினேஷ் முத்துவை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக ஆமாம் என்று சொல்லிவிடுகிறார். ஏனென்றால் ஒரு முறை தினேஷ் போலீசிடம் மாட்டிக்கொண்டு ஜெயில் போவதற்கு முத்து காரணமாக இருக்கிறார். அதனால இதுதான் சான்ஸ் என்று முத்து மீது பழியை போட்டு விடுகிறார். உடனே மக்கு மனோஜ் இந்த முத்துவை நான் என்ன பண்ணுகிறேன் பார் என்று வீட்டுக்கு கோபத்துடன் போகிறார். போனதும் அங்கே இருப்பவர்கள் அனைவரிடம் முத்து தான் இந்த கடதாசியை போட்டிருக்கிறார் என்று சொல்கிறார். உடனே விஜயா இப்படி கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாமல் அம்மாக்கு நெஞ்சு வலி வந்துவிடும், மனோஜ் செத்து போயிடுவான் என்றெல்லாம் எழுதியிருக்கிறான் என்று மனோஜ் சொல்வதை நம்பி முத்துவை திட்டுகிறார். ஆனால் மீனா என் வீட்டுக்காரர் அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது என்று சொல்கிறார். ஆனாலும் விஜயா மற்றும் மனோஜ் சேர்ந்து முத்து தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பான் என்று முத்துவை திட்ட ஆரம்பிக்கிறார்கள். அதிலும் விஜயா மீனாவை பார்த்து நீயும் உன் புருஷன் வீட்டை விட்டு வெளியே போங்க என்று மண்டையில கொஞ்சம் கூட மூளையே இல்லாத அளவுக்கு பேசுகிறார். இதையெல்லாம் பார்த்த ரோஹிணி எதப்படியும் எந்த பிரச்சனை வந்தாலும் முத்துமேல் தான் விழுகிறது, நம்மளுக்கு அதுதான் வேணும் என்று வாயை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் முத்து மீனா வெளியே போய்விட்டால் நமக்கு சந்தோஷம் தான் என்று குளிர்காய ஆரம்பித்து விடுகிறார். ஆனால் இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக முத்து வந்தால் தான் மக்கு மனோஜுக்கும் விஜயாவுக்கும் மூஞ்சில கரியை பூசும் விதமாக பதிலடி கொடுப்பார். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.